ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு ஸ்டோர் பண்ண போகிறேன். நான் வந்து என்னோடய மெத்தடில் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. கால் கிலோ இஞ்சி ஃப்ரெண்ட்ஸ், கால் கிலோ இஞ்சி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இது வந்து கால் கிலோ பூண்டு எல்லாமே வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கால் கிலோ பூண்டு இஞ்சி. அங்கே ஜார் வந்து இந்த மாதிரி ஈரமே இல்லாமல் நல்லா சுத்தமாக நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நம்ம அப்படியே அரைக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இஞ்சி ஃபஸ்ட்டு அரைச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நம்ம ஸ்பூன் வச்சு தான் எடுக்கணும், கையிலலாம் வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்பூனு இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கையில் எக்காரணத்தை கொண்டு தொடாதீங்க. அடுத்தது பூண்டு, அதே ஜாரில் பூண்டு போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இஞ்சிக்கு மட்டும்தான் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டேன். பூண்டுக்கு தண்ணியே விடலை, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருச்சு, சுத்தமாக தண்ணியே விடலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிருச்சு. தண்ணியே சுத்தமாக பூண்டுக்கு வேண்டியதில்லை, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ரெண்டையும் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு ரெண்டையுமே அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை ஹீட் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். நல்லெண்ணெயை காய்ச்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக காய்ச்சி ஓரளவுக்கு காய்ச்சி அப்படியே அது மேலே ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உன்னை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்படியே தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் கண்ணாடி பாட்டில் இல்லை. நீங்கள் கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் இருக்குதோ அதில் வந்து எது ஈஸியாக இருக்குதோ அதில் நீங்கள் போட்டு கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக கெட்டு போகாது, நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manja pai சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye friends.